விந்தணு எண்ணிக்கையை அதிகரிக்க சிறந்த பத்து பழக்கங்கள். ஒன்று, புகைப்பிடித்தல் மற்றும் மது அருந்துவதை தவிர்ப்பது. புகைப்பிடித்தல் மற்றும் மது அருந்தும் பழக்கம் உடல் நலத்திற்கு தீங்கு விளைவிக்கும் மற்றும் பல்வேறு நோய்களுக்கு வழிவகுக்கும். இதய நோய், புற்றுநோய், கல்லீரல் பாதிப்பு மற்றும் கண் பாதிப்பு போன்ற நோய்கள் புகைப்பிடித்தல் மற்றும் மது அருந்தும் பழக்கத்தால் ஏற்படும் முக்கிய பாதிப்புகள் ஆகும். இவை உடலின் வெப்பநிலையை அதிகரித்து விந்தணு உற்பத்தியை பாதிக்கின்றன. எனவே இவற்றை தவிர்ப்பது நல்லது. இரண்டு, ஆரோக்கியமான உணவுகளை உட்கொள்வது. பதப்படுத்தப்பட்ட உணவுகளை தவிர்த்து சமச்சீர் உணவுகளை தினசரி உணவாக எடுத்துக் கொள்ளுங்கள். காலை உணவை தவிர்ப்பது உடல் நலத்திற்கு கேடு. கொழுப்பு அதிகம் உள்ள பேக்கரி பொருட்கள், நொறுக்கு தீனிகள் மற்றும் குளிர்பானங்களை முடிந்தளவுக்கு தவிர்க்க வேண்டும். நார்ச்சத்து அதிகம் நிறைந்த காய்கறிகள், பழங்கள் மற்றும் வால்நட் போன்ற கொட்டைகளை உண்டு வந்தால் விந்தணு எண்ணிக்கை அதிகரிக்கும். மூன்று, மன அழுத்தத்தை குறைப்பது. உடற்பயிற்சி, போதுமான தூக்கம், ஆரோக்கியமான உணவு, தியானம் மற்றும் சுவாசிப்பு பயிற்சிகள் மன அழுத்தத்தை குறைக்க பெரும்பங்கு வகிக்கின்றன. நண்பர்கள் மற்றும் குடும்பத்தினருடன் நேரம் செலவிடுதல், பொழுதுபோக்குகளில் ஈடுபடுதல், நேர்மையான மனப்பான்மை போன்றவை மன அழுத்தத்தை குறைத்து விந்தணு உற்பத்திக்கு காரணமாகின்றன. நான்கு, உடற்பயிற்சி செய்வது. உடல் ஆரோக்கியம், மன ஆரோக்கியம் மற்றும் உடல் தோற்றம் ஏற்பட உடற்பயிற்சி செய்தல் அவசியம். இது டெஸ்டிரோன் அளவை மேம்படுத்தி விந்தணு உற்பத்திக்கு உதவுகிறது. ஐந்து, சரியான உடல் எடையை பராமரிப்பது. சரியான உடல் எடையை பராமரிக்க ஆரோக்கியமான சமசீர் உணவுகளை உண்ணுவது மற்றும் உடற்பயிற்சி வழக்கமாக செய்வது அவசியம். ஓட்ஸ், முழு தானியங்கள், பழுப்பு அரிசி, காய்கறிகள் போன்றவை வயிறு நிரம்பியது போன்ற உணர்வினை தந்து அதிகப்படியான உணவு உட்கொள்வதை தடுக்கும். அதிகப்படியான அல்லது குறைந்த உடல் எடை விந்தணுக்களின் ஆரோக்கியத்தை பாதிக்கும். எனவே உங்கள் உடல் எடையை கட்டுக்குள் வைத்திருங்கள். ஆறு, போதிய உறக்கம். உடல் மற்றும் மனம் ஆரோக்கியமாக இருப்பதற்கு போதிய உறக்கம் அவசியம். தினமும் ஒரே நேரத்தில் படுக்கைக்கு செல்வது நல்ல தூக்கத்தை தரும். தூங்கும் அறை குளிர்ச்சியாகவும் அமைதியாகவும் இருப்பது அவசியம். போதுமான தூக்கம் உடல் மற்றும் ஹார்மோன் சமநிலைக்கு உதவும்.
இது விந்தணு உற்பத்திக்கு காரணமாகிறது. ஏழு இறுக்கமான உள்ளாடைகளைத் தவிர்ப்பது. இறுக்கமான உள்ளாடைகளை அணிவது உடல் ஆரோக்கியத்திற்கு தீங்கானது. ஏனெனில் இது இரத்த ஓட்டத்தை தடை செய்து தோல் எரிச்சல், அரிப்பு மற்றும் பல தோல் நோய்களுக்கு வழிவகுக்கும். பெண்களுக்கு இரத்த ஓட்டம் தடைப்படக்கூடும். அதிலும் எலாஸ்டிக் அல்லது ஒயர் பதிக்கப்பட்ட பிராவை அணியும் போது பாதிப்பு அதிகமாகும். ஆண்களுக்கு இறுக்கமாக உள்ளாடை அணிவதால் விந்தணுக்களின் எண்ணிக்கையை குறைத்து மலட்டுத்தன்மையை ஏற்படுத்தக்கூடும். எனவே இறுக்கமான உள்ளாடைகளை தவிர்ப்பது நல்லது. எட்டு சூடான சூழலை தவிர்ப்பது. சூடான சூழலை தவிர்க்க நிழலான இடங்களில் ஓய்வெடுக்க வேண்டும். பருத்தியாலான ஆடைகளை அணிவதோடு நீர்ச்சத்து இழக்காமல் இருக்க அதிக தண்ணீர் அருந்த வேண்டும். அதிக வெப்பம் விந்தணுவை அழிக்கும். எனவே வெந்நீர் குளியலை தவிர்த்து குளிர்ந்த நீரில் குளிப்பது நல்லது. ஒன்பது சரியான ஊட்டச்சத்துக்களைப் பெறுவது. தானியங்கள், காய்கறிகள், பழங்கள், பருப்பு வகைகள், பால், முட்டை, இறைச்சி மற்றும் மீன் போன்ற பல்வேறு உணவுப் பொருட்கள் ஊட்டச்சத்து நிறைந்த உணவுகள் ஆகும். இவற்றை உட்கொள்வதால் விந்தணுக்களின் தரம் மற்றும் எண்ணிக்கை மேம்படும். பத்து மருத்துவர் ஆலோசனை பெறுவது. விந்தணு எண்ணிக்கை குறைவாக இருப்பதை உணர்ந்தால் கருவுறுதல் நிபுணரின் ஆலோசனை பெறுவது அவசியம். மருத்துவரின் ஆலோசனையின் பெயரில் உணவு மற்றும் மருந்துகளை எடுத்துக்கொண்டால் விந்தணு எண்ணிக்கையை அதிகரித்து இன்பமாக வாழலாம்.